தெய்வத்துடைய பரிசுத்தமான நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சத்தியத்தை சத்தியமாய் பேச தேவன் பாராட்டுகிற கிருபைகளுக்காய் அவருக்கே துதிகன மகிமை உண்டாவதாக. கேட்கிற ஜனங்களுக்கும் இந்த வார்த்தைகள் கிரியை செய்கிறபடியால் ஆண்டவர் தொடர்ந்தும் அதன்படி வாழ உங்களுக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்தும் கேளுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்துல பவுல் சத்தியத்தை பேசி ஜனங்களை நடத்துகிற காரியத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்துல யூதர்கள் இவர்களை எதிர்த்து நிற்கும் போது முதலாவது உங்களுக்கு தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாக இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புற ஜாதியாரிடத்தில் போகிறோம். என்ன, தேவ வசனத்தை தள்ளுகிறவன் நித்திய ஜீவனுக்கு அபாத்திரன். தேவ வசனத்துக்கு புறம்பா போதிக்கிறவன் நித்திய ஜீவனுக்கு உரியவன் அல்ல. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. 48வது வசனம், புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். பாருங்க, பவுல மகிமைப்படுத்தல, அவரால் அற்புதங்கள் செய்த அதிசயம் அதெல்லாம் மகிமைப்படுத்தல. அங்கே தேவ வசனம், தேவ கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்ட அவர்கள் விசுவாசித்தார்கள். 49வது வசனம், கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது நிச்சயமாய் அந்த வசனம் ஜனங்களை சந்திக்கும், தொடும், மாற்றும், ரட்சிக்கும். அந்த வார்த்தை தெய்வமாய் இருக்கிறபடியா அதுக்கு சகல அதிகாரம் வல்லமை உண்டு. ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போதிக்கிறோமே, பிரசங்கிக்கிறோமே, ஆசீர்வாதமாய் இருக்கிற ஒருவனை எப்படி அநேக புறஜாதிகள் ஆசீர்வாதமாய் இருக்கிறாங்க. அப்ப நீ ஆசீர்வாதத்துக்கே முதலிடம் கொடுத்து நீ போதிக்கிறியே, புறஜாதிகள் ஆசீர்வாதமாய் இருக்கிற புறஜாதிகளுக்கு நீ எப்படி ஆசீர்வாதத்தை போதித்து அவர்களை தேவனுக்கு நேராய் நடத்த போகிறாய்?
அற்புதங்கள் சுகங்களுக்கு முதலிடம் கொடுத்து போதிக்கிறியே, சபையை நடத்துறியே, ஊழியங்களை செய்கிறியே. அற்புதங்களோடு அற்புதங்கள் தேவைப்படாதவன், சுகம் தேவைப்படாதவனுக்கு எப்படி நீ ஆண்டவருக்குள்ள நடத்துவ? யோசிக்கணும். வாக்குத்தத்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியங்கள், காரியங்கள், சபைகளை நடத்துறியே. அங்க எல்லா விதமான ஆசீர்வாதங்களோடும் வாக்கு தத்தங்களோடும் வாழுகிற அநேக புறஜாதிகள் உண்டு. எங்களை விட நல்லா இருக்கிற பணத்தோட, சுகத்தோட, ஆசீர்வாதங்களோட இருக்கிற அநேக புற மதத்தார் உண்டு. இவங்களை நீ எப்படி உன்னுடைய ஆசீர்வாத போதனையையும் அங்கே வாக்குத்தத்த போதனையும் கொண்டு, அங்க சுகத்தையும் கொடுக்கிற போதனையும் கொண்டு எப்படி நீ இவனை ஆண்டவருக்குள்ள நடத்துவ? அங்கே ஆத்துமாவை எப்படி நீ, இவங்களுடைய ஆத்துமாவை எப்படி நீ சந்திப்ப? நீ சத்தியத்தை பேசினால் ஒழிய நீ என்னத்தை பேசினாலும் அவங்கள ஆண்டவருக்கு நேரா நீ நடத்த மாட்ட. ஒரு ஆத்மாவை ஆதாயம் செய்கிறது தேவனுடைய வார்த்தை. ஒரு ஆத்மாவை மாற்ற வல்லமை உள்ளது தேவனுடைய வார்த்தை. ஒரு ஆத்மாவை ரட்சிக்க வல்லமை உள்ளது தேவனுடைய வார்த்தை. அதை விட்டுட்டு கண்ட கண்ட குப்பைகளையும் காரியங்களையும் பேசி ஜனங்களை குளிர பண்றதால உனக்கு பணம் வரும், அந்த ஆத்மா நரகத்துக்கு போகும், தேவனை அறியாது. நல்லா விளங்கிக் கொள்ளு. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் ஐயோ ஆண்டவர் சொல்றார். மத்தேயு 23ஆம் அதிகாரத்தை படிச்சு பாருங்க. ஐயோ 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 ஐயோன்னு ஊழியம் செய்கிறவங்களுக்கு சொல்றாரு. ஏ சத்தியத்தின்படி சத்தியத்தை சரியா புரிகிறதில்ல, அதன்படி வாழுகிறதில்ல, கிரியை செய்கிறதில்ல, தேவ சித்தம் செய்கிறதில்ல, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்படித்தான் அநேக ஊழியங்கள் இந்த நாட்கள்ல உண்டு. தேவன் என்னையும் உங்களையும் சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி வாழ ஊழியங்களை செய்ய ஆத்மாவை ஆதாயப்படுத்த உங்களை கிருபை செய்வாராக. ஆமென்.